Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த 2026ஆம் ஆண்டில் யாருக்கெல்லாம் வெளிநாட்டுக்கான வாய்ப்பு அல்லது ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ பொதுவாக பார்க்குறோம். இன்றைக்கி வெளிநாடுங்கிறது பெரிய விஷயமே இல்லை. இன்றைக்கி ஒரு நாளில் உலகம் முழுவதும் நம்ம சுற்றி வரக்கூடிய அளவில் பெரிய லெவலில் நமக்கு டிரான்ஸ்போர்ட் இருக்குது. ஆனாலும் கூட எத்தனையோ பேருக்கு அதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. நம்ம இந்த வெளிநாடு போகிறதே என்னென்ன காரணத்துக்காக போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம ஒரு நாட்டுக்கு போகிறோம் அப்படின்னா எஜுகேஷனுக்காக பெரிய லெவலில் இன்றைக்கி மேல் படிப்புக்கு, ஹையர் ஸ்டடிக்கு, ஹையர் எஜுகேஷனுக்கு, அல்ல ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம பற்றி பெரிய லெவலில் லேர்ன் பண்ணுறதுக்கு நம்ம வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. அதான் மெயினாக நம்ம கல்விக்காக போகிறது, எஜுகேஷனுக்காக. அடுத்தபடியாக நம்ம பெரும்பாலும் எல்லோரும் போகிறது ஜாப்புக்காக தான், வேலைக்காக தான். அதுலேயும் இன்றைக்கி தகவல் தொடர்பில் இருக்கக்கூடிய ஐடி பீப்புளுடைய ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டே கனவே ஆன்சைட்டுக்கு போகிறது. ஆக ஆன்சைட்டு வேலையின் காரணமாக ஆன்சைட் போகிறதுங்கிறது ஒரு பெரிய மகிழ்ச்சியான விஷயம், சந்தோஷகரமான விஷயம். அதுக்காகவும் நம்ம வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது எல்லாத்த காட்டும் நம்ம அடுத்து நம்ம போகிறது டூர் போகிறது. நம்ம வெளிநாட்டை உலகம் முழுவதும் நம்ம சுற்றி பார்க்குறது, அல்லது வசதி இருக்கக்கூடிய காலங்களில் வசதி இருக்கக்கூடிய நாட்டில் நம்ம ஒரு டூர் போயிட்டு வர்றது ஃபேமிலியோட. இந்த மூணு ஆப்ஷனுக்காக தான் நம்ம இப்போ வெளிநாட்டை பெரிய லெவலில் பயன்படுத்துகிறோம். அப்படி பார்க்குற போது ஃபஸ்ட்டு நம்முடைய எஜுகேஷன், கல்வி நல்ல மேலே படிப்பதற்காகவும், அடுத்து நம்முடைய ஏதாவது ஒரு ஜாப், நம்ம நாட்டில் வேலை இல்லாமல் இல்லை, பட் வெளிநாடு போகும்போது நல்ல வெளிநாட்டு வேலை அப்படின்னாலே நல்ல ஒரு சம்பாத்தியம் ஏர்னிங் இருக்கும். இங்கே காட்டிலும் அங்கே வருமானங்கள் சம்பாத்தியங்கள் கூட. ஏதாவது நம்ம வேலை பார்த்தோம்னா ஒரு மிச்சப்படுத்தலாம், பணத்தை மிச்சப்படுத்தலாம். அதன் மூலமாக நம்முடைய பொருளாதார நிலைகள் மேம்படும், நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் குறையும், லைஃப் செட்டில் ஆகலாங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நம்ம எல்லாம் வெளிநாட்டு வேலையை ஆப்பர்ச்சுனிட்டியை தேடுறோம். இது வேலைக்கான வாய்ப்பு. அது இல்லாமல் நம்ம லைஃப்பில் நிறைய பேர் இப்போ டூர் பேக்கேஜ் நிறைய வந்தாச்சு. நம்ம இன்றைக்கி உலகம் பறந்து விரிஞ்சு இருக்கனால ஒரு பெரிய லெவலில் என்டர்டெயின்மெண்ட்ங்கிறது, ஃபாரின் டூருங்கிறது இப்போ ரொம்ப ரொம்ப சாதாரணமான விஷயங்களாக போச்சு. அந்த ஃபாரின் டூர் போகிறதுக்குமே நிறைய லோன் ஃபெசிலிட்டிஸ், இன்னும் சொல்லப்போனால் இன்ஸ்டால்மெண்ட் எல்லாம் நிறைய டூர் பேக்கேஜ் வந்தாச்சு. ஆக இந்த அடிப்படையில் தான் நம்ம வெளிநாட்டுக்கு போகிறோம். இங்கே இந்த வருஷம் யாரெல்லாம் எதன் காரணமாக எந்த காலகட்டத்தில் வெளிநாடு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். உங்கள் எல்லாருக்குமே ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் எப்பயுமே உங்களை இயங்கிக்கிட்டே இருக்கும்.
இந்த வருஷம் இல்லைன்னா உங்களுக்கு அடுத்த வருஷம் அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கலாம். அல்லது இன்னும் 2-3 வருஷம் கழிச்சு கூட வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு இருக்கலாம். நான் சொன்ன இந்த 3 கேட்டகரியில் நம்ம போகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அதனால் யாருமே பெருசாக ஒன்றும் எடுத்துக்கணுங்கிறதுல இங்கே சொன்னவங்க யாரும் பெருசாக சந்தோஷப்படணுங்கிறது இல்லை. நமக்கு இப்போ ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு இதில் விட்டு போனவங்க யாரும் பெருசாக கவலைப்படணுங்கிற அவசியம் இல்லை. இன்றைக்கு இல்லைனாலும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி பெரிய லெவலில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இந்த வருஷம் 2026 ஏதாவது கிரகங்களுக்கு சப்போர்ட் பண்ணதா மேஜரான கிரகங்கள் பெயர்ச்சியாக இருக்கான்னு பார்க்குற போது குரு பகவானுடைய பெயர்ச்சி ரொம்ப முக்கியம். இந்த வருஷம் குரு பகவான் பார்த்திங்கன்னா இந்த வருஷம் ஜூன் ஃபஸ்ட் வீக்கில் 2026 மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சியாகிறார். நம்முடைய இந்த வெளிநாடு, அதாவது நம்முடைய எஜுகேஷனாக இருக்கட்டும், அடுத்தபடியாக நம்முடைய ப்ரொஃபஷனாக இருக்கட்டும், அல்லது நம்ம டூருக்காகவே வெளிநாடு போகிறதா இருந்தாலும் ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம் யாருன்னா குரு பகவான் தான். அவருடைய பயிற்சி இந்த வருஷம் நமக்கு இருக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் டிசம்பர் ஃபஸ்ட் வீக்கில் ராகு கேது பயிற்சி. ராகு பகவான் கும்பராசியில் இருக்கார், கேது சிம்மராசியில் இருக்கார். இந்த வருஷம் முழுவதுமே சனி பகவான் மீன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். அது ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸு. சனி மீனராசியில் இருக்கிறது. சனி பகவான் மீனராசி, மீனம்னாலே எப்பயுமே ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க, வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச ட்ராவல், இதை எப்பயுமே அந்த வீட்டுக்குரியவர் தான் குரு பகவான், மீன ராசிக்குரியவர். அவருடைய அனுகூலம் இருந்தால் மட்டும்தான் நம்ம கடல் தாண்டறதுக்கான வாய்ப்பே நிறைய இருந்துக்கிட்டு இருக்குது. அவரே இந்த வருஷம் ஜூன் ஃபஸ்ட் வீக்கில் கடகராசிக்கு வர்றார். ஆக இந்த அடிப்படையில் இந்த 12 ராசியில் பிறந்தவங்களுக்கு யாருக்கெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி பெரிய லெவலில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் மேச ராசியில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு வெளிநாட்டுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ வெளிநாட்டுக்கான வாய்ப்பு இருக்குன்னா எதன் காரணமாக நான் வெளிநாடு போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னா இந்த 3 கேட்டகரியிலுமே நான் சொன்ன அத்தனை விஷயத்துலையுமே உங்களுக்கு இருக்குது. எஜுகேஷன், ப்ரொஃபஷன் அண்டு டூர், இது எல்லாத்துக்குமே வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ எந்தெந்த காலகட்டங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் சர்வீஸ்லேருந்து ஆன்சைட்டுக்கு டைப் பண்ணுறவங்க, அல்லது ஹையர் ஸ்டடி பண்ணுறவங்க, அல்லது ஜாபே பெருசாக நினைக்காமல் ப்ரைவேட் கம்பெனியில் இருக்கிறவங்களே அங்கே போய் அப்ராடில் வேலைக்கு தேடுறவங்க, அத்தனை பேருக்கும் மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் நிறைய உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட், டூர் போகிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு நிறையா இருக்குது. நல்லா தெரிஞ்சுங்க, இது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகமும் இதுக்கு கோ இன்சிடெண்ட் ஆனால் மட்டும்தான் நீங்கள் இதை விட்டு மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆகக்கூடிய உங்களோட பிறந்த ஜாதகத்தில் அதுக்கான வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இருக்கும் போது இந்த பலன் உங்களுக்கு சீக்கிரம் நடக்கும். ஆக இந்த வருஷம் முழுவதுமே ஏதோ ஒரு ட்ராவல் உங்களுக்கு வெளிநாட்டுக்கான வாய்ப்பு, ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்குது. அடுத்தபடியாக நீங்கள் கடக ராசியில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நீங்கள் கடகராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வருஷத்தில் குறிப்பாக எப்போ இருக்குது அப்படின்னா ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்கு அப்புறம் நீங்கள் டூர் போகிறதுக்கு அல்லது நீங்கள் பெரிய லெவலில் ஜாப் தேடி போகிறதுக்கு, வேலைக்கு போகிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் கடகராசிக்கு முன்னாடி மிதுன ராசியில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்குமே இந்த வருஷம் எதிர்பாராத பயணம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த பயணம் எப்போ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த வருஷம் முழுவதும் இருக்குது. அடுத்தபடியாக ஜாப் தேடி போகிறவங்க, வேலைக்காக போகிறவங்க, ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க, ஃபர்தராக ஹையர் ஸ்டடி பண்ணுறவங்க அத்தனை பேருக்குமே இந்த வருஷம் ஜூன் வரைக்குமே நிறைய உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் உங்களுக்கு மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அடுத்தபடியாக நீங்கள் துலாம் ராசியில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கும் அதுக்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வாய்ப்பு அப்படின்னு சொல்லும்போது வேலைக்கு யாரெல்லாம் ட்ரை பண்ணி குறிப்பாக ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க அல்லது வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய இருக்குது. அதுலேயுமே நீங்கள் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் நீங்கள் அப்ராடு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் ஜூன் ஃபஸ்ட் வீக் வரைக்கும் நீங்கள் டூர் போகிறதுக்கு, ட்ராவல் பண்ணுறதுக்கு, இதன் காரணமாகவும் நீங்கள் அப்ராடுக்கான வாய்ப்பு நிறைய உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஒருவேளை நீங்கள் விருச்சக ராசியில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது இந்த வருஷத்தில் ஃபஸ்ட்டு நீங்கள் யாரெல்லாம் டூர் போகணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ உங்களுக்கு டூர் ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய உங்களுக்கு உண்டு. அது இல்லாமல் நான் ப்ரொஃபஷன் வேலைக்கு ஜாபுக்கு ட்ரை பண்ணுறேன், வேலைக்கான முயற்சி பண்ணி நான் அப்ராட் போகணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வருஷத்தில் ஜூனுக்கு அப்புறம் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு வேலைக்கான வாய்ப்பும் ஃபர்தராக நீங்கள் ஏதாவது லேர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறைய உங்களுக்கு இருக்குது. நீங்கள் மகர ராசியில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கும் ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்குது. ஃபஸ்ட்டு உங்களுக்கு எது வரைக்கும் இருக்குது அப்படின்னா ஜூன் ஃபஸ்ட் வீக் வரைக்கும் உங்களுக்கு வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் பெரிய லெவலில் இருக்குது. எதன் காரணமாக உங்களுக்கு வாய்ப்பு இருக்குன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து சர்வீஸ்க்காக வேலைக்காக முயற்சி பண்ணுங்கள், அப்ராட் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக டூர் போகிறோன்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஜூனுக்கு அப்புறமாக யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும், ஹையர் எஜுகேஷன் பண்ணணுமோ உங்களுக்கு வெளிநாட்டுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்குது. நீங்கள் மீன ராசியில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வெளிநாட்டுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குன்னு சொல்லலாம். எந்த காலகட்டங்களில் இருக்குது அப்படின்னா இந்த வருஷத்தில் ஜூன் வரைக்குமே நீங்கள் பெரிய லெவலில் வெளிநாட்டுக்கு மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு, நீங்கள் வெளிநாட்டில் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள் புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்புகள் ஜூன் வரைக்கும் பெரிய லெவலில் இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லை, மீனராசியில் பிறந்த நீங்கள் ஜாப் ரிலேட்டடாக வேலைக்காக நீங்கள் வெளிநாட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதுலேயும் குறிப்பாக நீங்கள் மீனராசியில் பிறந்த நீங்கள் ஜூனுக்கு அப்புறம் ஒன்று டூருக்காக அல்லது நீங்கள் ஏதாவது தெய்வ வழிபாட்டுக்காக அல்லது உங்களுடைய குழந்தைகளுக்காக நீங்கள் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இந்த வருஷத்தில் இருக்குது. ஆக இந்த ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறது எந்தெந்த காலகட்டத்தில் எந்தெந்த ராசியில் இருக்கிறவங்க என்னென்ன காரணத்தினால போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத பொது பலனாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் இதை உங்களை தனியாக வேலை செய்யும். இருந்தாலும் கூட இதில் விட்டு போனவங்க யாரும் பெருசாக நமக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இல்லையான்னு கவலைப்படாதீங்க. நீங்கள் வெளிநாடு போகணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு பொதுவாக எந்த விஷயத்துக்கு போகிறதா இருந்தாலுமே கூட நமக்கு பெரும்பாலும் நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம், தெய்வ வழிபாடு வேணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய நம்மளை படைச்சிருப்பார் பிரம்மதேவர், அவருடைய வழிபாடு உங்களுக்கு வியாழக்கிழமை ரொம்ப முக்கியம். ஸோ வியாழக்கிழமை யாரெல்லாம் வெளிநாடு ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் வேலைக்காகவோ டூருக்காகவோ மற்ற எதற்காகவோ முயற்சி பண்ணால் கூட வியாழக்கிழமை நீங்கள் குறிப்பாக பிரம்மதேவருடைய வழிபாடு சிவன் கோயிலில் இருப்பார், அவரை வழிபாடு பண்ணுங்கள். இது எல்லாவற்றுக்கும் மேலாக நம்முடைய சின்ன ஆசைகள்லேருந்து பெரிய ஆசைகள் வரைக்கும் பூர்த்தி பண்ணக்கூடியவர் சனி பகவான். அவருடைய அனுகூலம் கண்டிப்பாக நமக்கு இருந்தால் மட்டும்தான் நம்ம போக முடியும். அவர் இந்த வருஷம் முழுவதுமே மீன ராசியில் சஞ்சரிக்கிறார். மீன ராசி தான் வெளிநாட்டை சொல்லக்கூடியது. ஆக சனி பகவான் அவருடைய அனுகூலம் அனுகிரகம் வேணும். உங்களுக்கு சந்தர்ப்பம் இருக்கிறவங்கெல்லாம் ஆஞ்சநேயருடைய வழிபாடு பண்ணுங்கள். ஆஞ்சநேயர் தான் கடல் தாண்டி போகக்கூடிய முதல் விபராக இருந்தார். அதனால் அவருடைய பகவான் அவர் சிரஞ்சீவியினுடைய அனுகூலம் நமக்கு வேணும். ஆஞ்சநேயருடைய வழிபாடு, அதுக்கப்புறமா பைரவருடைய வழிபாடு, தரிசனம், இதெல்லாம் பண்ணிங்கன்னா பெரிய லெவலில் நீங்கள் என்ன காரணத்துக்காக வெளிநாடு போகணுன்னு ஆசைப்பட்டீங்களோ அந்த காரணங்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும். நன்றி, வணக்கம்.